இதெல்லாம் வந்து இந்த வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட்டில் சேரும். என் அம்மாவுக்கு நடுக்கடல்ல இருந்து மவுண்டனுக்கு நடுவில் ஒரு வீடியோ கால்.
திடுக்கிடும் தகவல், நான் உருவிட்டேன், அவனோட லண்டு உருவிட்டேன். பாய் பாய். ஓகே, நாங்கள் ஹாட்டா டேம் வந்துட்டோம்.
எங்க இருக்கோம் பாத்தீங்களா?
ஸோ வந்து இது ஆக்சுவலி ஹாட்டா ரீஜனில் இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த area. One and half hour துபாயிலேருந்து.
செம்ம அழகு.
ஆமாம், இது ஸ்டில் துபாயோட ஏரியா தான் பை the வே.
ஆமா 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 ஆமா.
இது ஸ்டில் கன்சிடர் அந்த துபாய் தான். சுற்றி பார்த்தோன்னா.
ஆக்சுவலி இது ஒரு டேம், ஆனால் அது டேம் மாதிரியே தெரியல எனக்கு.
ஆமாம், இது ஆக்சுவலி ஆக்டிவாக இருக்கிற ஒரு டேம். அவங்க இன்னும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, செம்ம ஆக்டிவ் போல.
ஆமாம், செம்ம ஆக்டிவ். அதுக்கு மேலே வந்து நாங்கள் வந்து இங்கே வரும்போது வந்து நம்ம வந்து ஒரு மவுண்டன் ரேஞ்சுக்குள்ளே ட்ரைவ் பண்ணோம்.
ஆ
அண்ணா அழகுடா. ஐயோ, நான் நான் முன்னாடி சீட்டில் இருந்துட்டு அப்படியே மெல்ட் ஆகிட்டு இருந்தேன்.
ஆ ஆமா ஆமா ஆமா.
அவ்வளோ அழகு. அண்ட் அந்த மவுண்டன்ஸ் வந்து
அந்த சன்ரைஸும் அந்த மவுண்டனும் சேர்ந்து அந்த ஒரு மாதிரி மிஸ்டி அண்ட் அப்படியே ஒரு ஷேட்ஸ்லாம் போட்டு, ஆ லேயர்ஸ் லேயர்ஸ் லேயர்ஸ்.
ஆமாம், அண்ட் நிறைய லேஸ் பை லேஸாக இருந்துச்சு.
ஐயோ செம்மையா இருந்துச்சு.
ஆமாம்
I was like mountain இப்படி தான் இருக்குமா?
ஆமாம், செம்ம அழகு.
ஓ
தென் அதுக்கப்புறம் வந்து அவர் சொன்னார் வந்து அந்த மவுண்டன்ஸ் எல்லாம் வந்து actually one point five million years ஓல்டா.
Wait, what?
So வந்து அது எப்படி ஃபார்ம் ஆச்சுன்னா, லாஸ்ட் டைம் வந்து ஃபுல்லாக தண்ணியாக இருந்துச்சு அந்த ஏரியா.
Okay.
தென் வந்து இந்த லாவாலாம் இருக்குல்ல, அது அப்படியே மேலே வந்து அந்த தண்ணியை தாண்டி அந்த தண்ணியெல்லாம் இவாப்ரேட் பண்ணி மவுண்டனாக ஃபார்ம் ஆச்சு.
ஆ ஆஹா ஆஹா ஓகே.
ஸோ அதுலேருந்து ஃபுல்லாக மினரல்ஸு, ஸ்டோன்ஸு, எக்ஸட்ரா எக்ஸட்ரா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு இருக்காங்க.
ஓ, இப்போ வரை எடுத்து எக்ஸ்ட்ராக்ஷன்.
இப்போ வரைக்கும் எடுத்துகிட்டு இருக்காங்க. அவர் சொல்கிறார் ரொம்ப ஓவராக பண்ணிட்டு இருக்காங்கன்றாரு.
ஓ ஓ
ஸோ அந்த அளவுக்கு. அண்ட் செம்ம வியூங்க, என்ன ஒரு வியூ.
எனக்கு இங்கே வந்து பார்க்கும்போது,
ஃபுல்லாக மவுண்டன் சுற்றி இருக்கிற இடம். இப்போ தான் வந்து லேண்ட் ஆனால் என்ன ஒரு வியூ.
எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே நம்ம ராக்கி பாய் என்ட்ரி கொடுத்து கேஜிஎஃப் பார்ட் த்ரீ இங்கே தான் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு இருக்கு லொக்கேஷனு.
செம்ம வியூடா. அந்த டெம்பரேச்சரும் கரெக்டாக இருக்கு. லைக் ஒரு செவன்டீன் டிகிரிஸ் இருக்கு இப்போ.
அண்ட் செமையா இருக்கு உண்மையிலே. உண்மையிலே இது பார்க்கும்போது வேற லெவல் ஃபீல்.
மெயின் ரீசன் இங்கே வந்திருக்க காரணம் சும்மா இந்த அழகை பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, அந்த அழகுக்குள்ளாலே நாங்கள் போகிறோம்.
பார்க்கறது மட்டும் இல்லை, உள்ள மூழ்க போறோம். ஐ மீன் சரி, அதான் என்னதுன்னா அதுக்குள் அது வழியா நாங்கள் போக போகிறோம்.
அதான். ஆமாம்.
எப்படின்னா Kayaking பண்ண போகிறோம். ஸோ கயாக்கிங்கிறது என்ன என்னன்னா ஒரு போட் மாதிரி உட்காந்துட்டு நம்மளே ஓட்டிக்கிறது.
ம் ம்
ஸோ நம்ம அப்படியே ரசிச்சுக்கிட்டு ஓட்டிக்கிட்டு லா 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 லீ லீ லூ லூ லூன்ட்டு பாட்டு பாடிக்கிட்டு க கப்பல் ஓட்டிய தமிழர் பார்ட் டூ நம்ம தான் பண்ணுறோம்.
என்ஜாய் பண்ண வரோம்.
இப்போ நாங்கள் இங்கே இருக்கிற ஒரே தமிழர்கள் நாங்கள் தான்.
கப்பலுக்கு தான் போயிட்டுருக்கோம்.
ஸோ இந்த பெருமை எங்களையே சேரும்.
ஆமாம்.
ஆக்சுவலி எனக்கு நான் வேறு எந்த ட்ரெஸ்ஸும் எடுத்துகிட்டு வரலையே.
ஆ நானும் எடுத்துட்டு நானும் அதான் அதான் மிஸ் ஆச்சு.
அதான் எக்ஸாக்ட்லி நானும் யோசித்தேன், ஐயோ இது ஓட்டும் போது ஏதாவது ஆச்சுன்னா அவ்வளோதான், யாட்டில் வந்து நனைஞ்சிக்கிட்டு உட்காந்துருக்க வேண்டியதான்.
ஆமாம், அவ்வளோதான். நம்மளுக்கு கயாக் பண்ணுறதுக்கு பாஸ் கொடுத்துருக்காங்க. அது கூடயே ஃபுட் வாட்சஸும் கொடுத்துருக்காங்க. So in case
food watcher எனக்கே கையக்கு உனக்கு போ.
டே நீ நீ பயப்படாமல் இருக்கலாம்டா, நான் தானே பயப்படணும். எனக்கு நீந்த தெரியாதுடா.
அதாவதுங்க இங்கே பாருங்களேன், இந்த தண்ணிக்குள்ள நாங்கள் என்ட்ராகி அந்த Kayaking பண்ண போகிறோம்.
ஆ ஆ
தப்பி தவறி விழுந்தா எனக்கு ஃபோன் மட்டும்தான் போகும்.
ம்
ஆனால் தலைவருக்கு நேஷ்னல் ஹெட் நியூஸே வரும், ஹெலிகாப்டர் வரும், ஆம்புலன்ஸ் வரும். ஏன்னா இவனுக்கு நீச்சல் தெரியாது.
ம்
அதனால இந்த கண்டென்ட்டு எவ்வளோ தூரம் போகுது அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க.
டே உண்மையாகவே விழுந்தேன்னா வேற லெவலாக
சுமாரா வர்றோம். நான் இருக்கேன் கோபி.
அம்மா எனக்கு அதான பயமா இருக்கு.
டேய்
நான் சும்மா இருந்தாலும் நீ என்ன சும்மா விட மாட்டியே.
டேய், நான் உனக்கு உசுரை காப்பாத்திடுவேன்டா, நீ ஒன்றும் கவலைப்படாத, என்னைய மட்டும் எப்படியாவது காப்பாத்திடு.
சரி நீ சொகுசு சொகுசா. அப்புறம் வேற யார் வந்திருக்காங்கன்னு பாருங்க நம்ம இடத்துல.
ஜி நீங்களா நீங்களா ஜி ஜி எங்களோட சேர்ந்து இவர் வந்து இப்ப வந்து எங்களோட Kayaking பண்ண போறாரு.
நீங்களா நீங்களா என்ன கலாபா?
நாங்க ஷாருக் கானோட இந்த நேரத்துல கொலாப் பண்ணிருக்கோங்கிறத வந்து நீங்க பதிவு பண்ணிக்கணும். சாரி, நாங்க பதிவு பண்றோம் இந்த நேரத்துல. ஜி இந்த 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 வரேன் ஜி, நான் இதை கட்டி பிடிக்கிறதுல அப்புறம் பாத்துக்கலாம் ஜி.
சரி சரி சரி.
அவனா நீ?
தேவையா கோபி?
தேவையா?
தேவையா கோபி?
நம்ம பண்ற கண்டென்ட்டுக்கு மேல இருந்து பார்த்தா பத்தாதான்.
ஓகே, நான் எல்லாருக்கும் ஒன்று பதிவு பண்ண விரும்புகிறேன். எங்களை நேராக தண்ணிக்குள்ளே இறக்கிட்டாங்க. இதை எப்படி யூஸ் பண்ணுறது ஒன்றுமே சொல்லலை தானடா.
அதே தான்,
அடேண்ணா இதுதான் தண்ணி, மேப் எதுவும் கிடையாது, நீ எங்கே வேணாலும் போ.
எதுவும் கிடையாது. எப்படிடா திருப்பி வர்றது எப்படிடா?
என்ன பண்ணுறோன்னு எங்களுக்கு தெரியல. பட் ஒன்லி ரீசன் நாங்கள் மேபி உயிரோடு இருக்க காரணம் வந்து நாங்கள் பதிமூணு வயசில் இருக்கும்போது நாங்கள் ரெண்டு பேரும் இந்த Kayaking வந்து சர்டிஃபிகேஷன் போனோம். அதனால அதனால எங்களுக்கு ஓரளவுக்கு தெரியும் என்ன பண்ணுறதுன்னு.
எங்க உயர்நிலை பள்ளியில் வந்து இதை செஞ்சு கொடுத்தாங்க.
ஆமாம்
அதனால அது வந்து ஒரு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது இப்போ.
ஆமாம்,
ஸோ அதனால பள்ளிக்கூடம் போங்க எல்லாரும்.
அது பண்ணனால தான் இப்போ தைரியமாக தண்ணியில் இறங்குறோம். இதே இது வந்து நீங்கள் நேராக வந்தீங்கன்னா லைக் ஒன்றுமே சொல்ல தெரியுமா?
ஆமாம் ஆமாம். திடீர்னு ஆ இது எப்படி யூஸ் பண்ணணும், எது எந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸும் இல்லை. அவங்க பாட்டுக்கு தண்ணியில் இறக்கிவிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு.
ஆமாம், அவ்வளோ போய் ஃபோன் யூஸ் பண்ண போயாச்சு, அவ்வளோதான்.
அவர் தான் அவர் டீ குடிக்க போயிட்டார், அவ்வளோதான்.
ஜாலியாக போயிட்டார்.
அண்ட் இது வந்து சும்மா க்ளோஸ் மானிட்டர் அது மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க.
ஏ
நான் சுற்றி காடு மலை.
ஒன்றுமே சொல்லி தரல. ஓகே, எமர்ஜென்சி ஆனால் என்ன பண்ணணும், யாரை கூப்பிடணும், ஒன்றுமே இல்லை.
ஆ
அப்படியே அண்ணா ஓகே பண்ணுங்க.
வாங்க போ.
ஹாய். ஐயோ டே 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 டே,
இவனை வச்சுக்கிட்டு நான் உசுரோட காரை சேர்றது. மூஞ்ச பார்த்தீங்களா?
என்னடா மூஞ்சி இது? இதெல்லாம் வியாபாரமே ஆகாது.
செம்ம ஹேண்ட்ஸமான மூஞ்சி இல்லை. டேய் அக்கா வந்து நான் ஹிருத்திக் ரோஷன் இருக்க மாதிரி இருக்கேன்னு சொன்னாங்கடா.
டே அவங்க ஹிருத்திக் ரோஷன் யாருன்னே தெரியாம சொல்லிட்டாங்கடா. Video கால் பண்ண போற அம்மாக்கு
Video call இது செம்மையா இருக்கே.
செம கண்டென்ட் இப்போ கொடுக்குறோம்.
செம்ம கண்டு.
இருக்கும் பாருங்க, எப்படி இருக்கு? சூப்பரா இருக்கா? இப்ப சூப்பர் இல்லாத மேட்ரு ஒன்று காட்டவா? ஹலோ,
Hi aunty.
நாங்க நடு இதுல வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், மவுண்டனுக்கு நடுவுல Kayaking.
இங்கே எல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துக்கிறாங்க.
பொய் பொய்.
சேஃப் தாமா, சேஃப் தாமா. ஐ
ஏன் அவங்க கேட்டாங்க, ஏன்டா இவ்வளோ கலராக தெரியுற?
அம்மா அம்மா,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
சூரியன் தப்புமா, ஏன் தப்பு இல்லைம்மா? இதெல்லாம் வந்து இந்த வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட்டில் சேரும்.
ம் வேர்ல்ட்ஸ் ஃபர்ஸ்ட்.
ம் ஏன் அம்மாவுக்கு நடுக்கடல்ல இருந்து மவுண்டனுக்கு நடுவில் ஒரு Video call. Thank you.
என்ன மாதிரி ஆயிட்டாங்கடா. நல்லா இருக்கு. ஓகே.
நாங்கள் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் கூப்பிட்றோம் திருப்பி சேஃப்னு. ஓகே பாய். சார், நீங்கள் டெலிவரி ஆர்டர் பண்ணியிருந்தீங்க சாம்சங் ஃபோன் ஒன்று.
ஓ வாவ், அமேசானில் இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா?
ஆ எஸ் சார், நாங்கள் ஆன் வாட்டர் டெலிவரி தான்.
ஓ ஆமா, வாட்டர் இருக்கு அதில், ஆன் வாட்டர் தான்.
அதான் அதான் அதனால தான் ஆன் வாட்டரு.
ஓகே
அது பென் வாட்டர் அப்புறமா வரும். வாங்க நம்ம போவோம்.
ஓகே. ஸோ பெடலிங் எப்படி பண்ணுறேன்னு சொல்லி தரேன். First lesson. So இந்த இப்படி இருக்குல்ல, இதை வச்சு தான் நீங்கள் ஸ்கூப் பண்ணணும். அதே மாதிரி இந்த பக்கமும் ஒன் உன் தலையை அதே மாதிரி தான் இது இந்த சைட்லேயும் இருக்குல்ல, இதுவும் அந்த மாதிரி தான் ஸ்கூப் பண்ணணும்.
இது ஐஸ்கிரீமியா?
ஸோ அப்படியே உங்களோட காரை உள்ளால போட்டு அப்படியே ரெண்டு சைடும் வச்சு இழுத்தீங்கன்னா காய்க்கார ஆயிடுவீங்க. அவ்வளோதான் மேட்ரு. துருரு துரு ஒன்றும் இல்லை, துருரு துருரு. ஓகே
இந்த கண்டென்ட் தேவையா? நடக்கடல்லையே கிளி கிளிப்பு கேக்குது உனக்கு.
ஓகே சரி. ஸோ நீங்கள் இங்கே வரதா இருந்தால் வந்து ஆக்சுவலி நீங்கள் இந்த மாதிரி சிங்கிள் காயக் எடுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு சிக்னிஃபிகண்ட் அதோட போகணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் டபுள் காயக் எடுக்கலாம். ஸோ ரெண்டு பேரும் ஒரே காயக்கில் உட்காந்து பண்ணலாம். அதுக்கு மேலே வந்து பெடல் பண்ணலாம், லைக் சைக்கிள் மாதிரி இருக்கும், அதில் பெடல் பண்ணிட்டு போகலாம்.
ஆமா,
அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் இருக்குது. பட் அதுக்கு நீங்கள் எழுபத்தஞ்சு கேஜியோட கம்மியாக இருக்கணும். ஸோ அதனால் பண்ண முடியாது. ஸோ எங்களால் பண்ண முடியாது, நாங்கள் கொஞ்சம்.
அதெல்லாம் கேட்டாங்களா உன்ட்ட? நாங்க இந்த மாதிரி அட்வென்ச்சரா பண்ணணுங்கிறதுக்காக பண்றோம், அதனால தான்.
ஓஹோ, அதனால தானா?
ஆ இதெல்லாம் அன்வான்ட் இன்ஃபர்மேஷன் உன்னை யார் தர சொல்றான்?
சரி, குண்டு பசங்க. ஓகே, இந்த அதுக்கப்புறம் வந்து
இந்த ஸ்பீட் போட் எடுக்கலாம், பட் அது வந்து ஒரு பத்து மடங்கு காசு கூட.
ம் ஸோ வந்து நிறைய சர்வீசஸ் இருக்குது. நீங்கள் வெப்சைட்டில் பார்த்தீங்கனாலே தெரியும்.
ஆமாம்
இது வந்து ஜஸ்ட் ஹட்டா கயாக்குன்னு போட்டாலே வந்துடும் அந்த ஃபுல் டீட்டெயில்ஸு.
ஆமாம், ஹட்டா டேம்னு போட்டால் கூட வரும். ஸோ அதனால் வந்து இங்கே அந்த இந்த ஆக்டிவிட்டி வந்து ரொம்ப ஃபேமஸ்.
ம் ஹட்டா டேம்னே வரும். ம்
ஏன்னா இந்த தண்ணியிலேருந்து இந்த வியூ பார்க்குறது அம்சமாக அழகாக இருக்குது. அம்சமாக அழகாக இந்த மலையை பார்த்தேங்கிற மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. இதை என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே இந்த மார்னிங் குளிரும் இல்லாத வெயிலும் இல்லாத ஒரு இளம் வெயிலில் அப்படியே தண்ணியில் அப்படியே மிதந்துட்டு போகிறது ஒரு சன் தனி சுகம். டேய், நீ ப்ளூடூத் ஸ்பீக்கர் எடுத்துகிட்டு இருந்தால் தான் சூப்பராக இருந்திருக்கும்டா.
ஏ இங்கே பார் கூத்து.
ப்ளீஸ்.
ஓ ஆல்சோ இங்கே நீங்கள் சுற்றி பார்க்குறது வந்து இஸ் அந்த ஹஜார் மவுண்டன் சொல்லுவாங்க.
ஹஜாரா?
நம்ம வழியில் பார்த்தது எல்லாமே அந்த மவுண்டன்ஸ் லீடிங் டு அந்த ஹஜார் ரேஞ்ச். அது ஆக்சுவலி ஓமன் அண்ட் யூஏஇ ஓட பார்டர் அந்த சைடில் இருக்குது.
ஓ,
இது
அம்மா, இவ்வளோ இன்ஃபர்மேஷன் அவர் சொன்னப்போ நான் என்ன பண்ணிட்டு இருந்தேன்?
நீ தூங்கிட்டு இருந்தடா,
அதானா? Okay okay.
அதான் இவ்வளோ கான்டென்ட் மிஸ் ஆகுதுன்னு பார்த்தியா?
ஆ என்னடா நம்மளுக்கு மட்டும் எதுவும் தெரிய மாட்டேங்குது. Okay okay okay.
Okay okay.
எனக்கு ஒரு கெட்ட பழக்கங்க, அது ஒரு நல்ல பழக்கம். செம்ம சுகமாக இருக்கும் அப்படி காரில் லாங் டிரைவ் போகிறப்ப அப்படியே தூங்கினேன்.
நான் போலார் ஆப்போசிட். நான் வந்து இந்த மாதிரி லாங் டிரைவ் போகிறதா இருந்தால் அப்படியே நல்ல ஒரு பாட்டு கேட்டுட்டு வெளியில் ஜன்னல் ஓரமாக பார்த்துட்டு வா ஒன்று வியூ ரசிச்சுட்டு இருப்பேன்.
நானும் பாட்டு கேட்டுட்டு ஜன்னல் ஓரமாக பார்த்துட்டு ரெண்டு செகண்டில்.
தூங்கி விட்டேனாம், அதை பெரிய துக்கமாக பேசுகிறார்கள்.
ஸோ எஸ், இன்ஃபர்மேஷன் இவன்ட்டு கேட்டு தெரிஞ்சுங்க. Kayaking எப்படி பண்ணணும்னு என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுங்க. போய் டேய்
லமாவ் ரொஃபோ.
லம்பாவ்.
சாரி, நாங்கள் கொஞ்சம் லூஸு பேசிக்கலி. திடுக்கிடும் தகவல், நான் உருவிட்டேன், அவனோட லண்டு உருவிட்டேன்.
டேய் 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 டேய்
பாய் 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 டே பாய்.
டேய் டேய் உனக்கு கீழே தள்ளி விடுறேன்.
ஓகே ஓகே, நானும் விழுந்துடுறேன். ஓகே, அதை அடுத்து அப்படியே
டேய் போட்டு விட்றா.
போடவா?
டேய் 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 இதுக்குள்ள போடுடா. இப்படியாங்க கண்டென்ட் கொடுக்கறது?
நான் உரு பிடிடா பிடிடா, நான் பிடிச்சேன், வெளியில வந்துச்சு. சரி நான் எடுத்துக்க, இங்க வைக்கிறேன். ஓ எடி உள்ளால் போயிருண்டா.
ஆமா, அப்புறம்
அப்படி நீ வச்சுக்க.
ஒழுங்கா போடுறான். இதை நம்பி தாண்டா என் உசுறு இருக்கு. இவனை நம்பி எங்கேயுமே போகாதீங்க தயவு செஞ்சு. நீ இதில் பார்த்துட்டு இருக்கிற யாராவது தான் ஃப்யூச்சர் ஒய்ஃபாக இருப்பீங்க. ஸோ தயவு செஞ்சு தயவு செஞ்சு இவனோட எங்கேயும் போயிடாது.
ஹாய் அண்ணி. அண்ணியா?
டேய், உன்னோட ஒய்ஃபே நீ அண்ணின்னு கூப்பிடுவியாடா? ஐயோ, இந்த உடஞ்ச இதை நம்பி நானும் கயக் பண்ணுறேன்.
ஓஹோ,
நடுவில் விளங்கிடும்.
இது ஆமா இல்லை, அப்படியே நீ பாதி வழி பண்ணிட்டு இருப்ப வெளியில வந்துச்சுன்னா வேற லெவல் வைவுங்க இந்த இடம்.
அதான் விளங்கிடும்டா.
அப்படியே அந்த சன்னில் அப்படியே கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிட்டு நல்லா கருத்துட்டு அப்படியே இந்த மவுண்டன் ஃபுல்லாக சுற்றி மவுண்டன்ஸாக இருக்கா, அப்படியே நடுவில் கயாக் பண்ணுறது வேறு லெவலுங்க. இது ரியலி வேறு லெவல். இது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணுங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அப்படியே ஒரு ரிலாக்ஸான ஒரு நாள் அந்த மாதிரி ஒரு ஃபீல் செம்மையாக இருக்குது. செம்ம. அதுவும் தண்ணி அப்படியே சில்லுன்னு இருக்கா.
ஏங்க எனக்கு இந்த மாதிரிப்பட்ட சின்ன சின்ன திங்ஸ் தான் பிடிக்கும். அப்படியே அந்த தண்ணி அப்படியே ஜொலி ஜொலிக்கிறத பார்த்தீங்களா அந்த அந்த மவுண்டனில். அப்பா என்ன அழகாக இருக்குது, அப்படியே ஜொலி ஜொலிச்சுட்டே இருக்குது, லைக் டைமண்ட் மாதிரி இருக்குது அந்த தண்ணியில். எனக்கு இந்த மாதிரிப்பட்ட வியூஸ் செம்மையாக பிடிக்கும். அவனுக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்னா எனக்கு இந்த மாதிரிப்பட்ட வியூஸ் தான், நான் வியூஸுக்காக தான் நான் travel பண்ணுறேன், இந்த மாதிரிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸுக்காக. வா இது செம்ம ஒர்த்து. அப்படியே அந்த அப்படியே கிளிட்டர் ஆகுது பாருங்க அந்த சன்லைட்டில், அப்படியே ஃபுல்லாக கிளிட்டர் ஆகுது. தூரத்தில் அரவிந்த் தெரிகிறான், அப்படியே அந்த தக தகன்னு ஜொலிக்குதா, வேறு லெவலுங்க இது. ஸோ நாம் இப்போ என்ன பண்ணுறோன்னா அந்த மவுண்டனத்தோட ட்ரை பண்ண போகிறோம் தண்ணியிலேருந்து. ஸோ நான் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கேன் இப்போ. ஸோ அது கொஞ்சம் தூரமாக இருக்குது, ஒரு லைக் பேரிகேட் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியும் லைக் ஒரு சேஃபான சேஃப் இல்லாத இடத்துக்கு உங்களை விட விட மாட்டாங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் சேஃபாக தான் இருப்பீங்க. ஸோ அந்த பேரிகேடுக்குள்ளால இருக்கிற வரைக்கும் நீங்கள் சேஃப் தான். ஸோ அண்ட் ஆல்சோ வந்து இங்கே சேஃப்டி இருக்குது லைட்டாக, because வந்து இங்கே ஆக்சுவலி ஸ்பீட் போட் மாதிரி ஒன்று இருக்கா, அந்த ஸ்பீட் போட் வந்து எப்போவும் அங்கே போயிட்டே இருக்கும். லைக் லைஃப் கார்டு மாதிரி இருக்காங்க அவங்க, இந்த எட்ஜிலேருந்து அந்த எட்ஜுக்கு போயிட்டே இருப்பாங்க. யாராச்சும் ஹெல்ப் பண்ணணும்னா நீங்கள் சும்மா கை எடுத்து மேலே தூக்கினா போதும், அங்கே உடனே ஓடி வந்துட்டு உங்களை சேஃப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிப்பட்ட சர்வீசஸ் எல்லாம் இருக்குது. நாம் இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நான் அந்த மலையை பார்த்துட்டேன், மலையை தொட்டுட்டு வர போகிறேன். ஸோ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குது. இதுதான் வந்து அந்த பவுண்ட்ரி. ஸோ இந்த பவுண்ட்ரி போட்டிருக்காங்க. ஸோ பவுண்ட்ரி தாண்டி போக முடியாது. பட்டு ஸோ அப்படியே தொட்டுட்டு இதுதான் அந்த ஹஜார் மவுண்டன் நான் தொட்டுட்டேன், அதுக்கான ஆதாரம். ஸோ இதான் மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அழகான ஹஜார் மவுண்டன். சூப்பர்.
ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி போக போகிறோம். இவனை உசுரோட கரை சேர்க்க போகிறோம். ஸோ இதுவே ஒரு பெரிய டாஸ்க் நம்மளுக்கு.
தப்பு படிச்சுடா எப்படி
செம்ம ஃபீலு. போட்டில் இந்த பாருங்க, போட்டை டாக் பண்ணி வச்சுட்டாங்க. ஆனாலும் சும்மா சொல்லக்கூடாது, சரி வியூ. இது பெஸ்ட்டு கயாக்கிங் எவர். ஆக்சுவலி நாங்கள் ரெண்டு மூணு தடவை தான் பண்ணியிருக்கோம். அண்ணா அந்த வியூ இருக்குது பாருங்க, ஐயோ இங்கே பாருங்க. ஹோ, துபாய் வரைக்கும் வந்துட்டு ஏங்க இந்த மாதிரி இடம்லாம் மிஸ் பண்ணுறீங்க? எங்களுக்கு புரியலையே. உங்களுக்கு புரியுதா? புரியலன்னா வந்து பாருங்க, அப்போ புரியும். இல்லடா
வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இதெல்லாம்.
ஹா
யா இதெல்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணணும். ஏன்னா எப்படி சொல்கிறது, லைக் ஃபுல்லாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், லைக் ஃபுல்லாக ஒரு பார்த்த ஒரு வியூ இருக்கும், டிஃப்ரெண்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
ம்
நீங்கள் துபாய் துபாய் வந்துட்டு புர்ஜ் கலிஃபா பார்க்குறக்கு ஆமாம் செம்மையாக இருக்குது.
இதை பார்க்கலாம்.
அதுவும்
புர்ஜ் கலிஃபா என்னடா புர்ஜ் கலிஃபா, இதை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. பா, Hatta Dam வந்து உண்மையிலேயே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். இந்த ஸ்பாட்டை நீங்கள் ஜஸ்ட்டு பார்க்கறதுக்காக மட்டுமே கூட நீங்கள் வரலாம். நீங்கள் போட் ஓட்டணும், கயக்கிங் பண்ணணும், அந்த மாதிரிலாம் எந்த ஆப்ளிகேஷனும் கிடையாது. வாங்க, அந்த வியூவை பார்த்துட்டு போங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் சொல்லலை.
ம் வேறு லெவல்.
அண்ட் கயக்கிங் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு கையால் தொட்டு பாருங்கள், அவ்வளோ சில்லுன்னு அவ்வளோ பியூராக தெரியுது எனக்கு. தண்ணி க்ளீனாக இருக்குது. அது டேம்னாலேயா என்னன்னு தெரியல. அண்ட் செம்ம சேஃபுங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி லைஃப் கார்டு வந்து பத்து செகண்டுக்கு ஒருத்தர் செக் பண்ணுறாரு. நம்ம
Highly recommended, highly rated, miss பண்ணிடாதுங்க இதை.
நம்ம காரை மிஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். எங்கே இருக்குது?